இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சபுராணம் பாராயணம். பஞ்சபுராணங்கள் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரியபுராணம். தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்பு மாவிளம்பே. வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்பு மாவிளம்பே. திருப்பல்லாண்டு. மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் ஊமை கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நேரி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அறுக்க நேரி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரியபுராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நன்றி, வணக்கம்.